Junior, welcome clap, go!
Hey, hey! Sorry, sorry! Ready, ready! Welcome, welcome, welcome!
Again.
திட்டங்கள் அரசாங்கம் ஒதுக்கீடு செய்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சட்டசபையில் நிதிநிலை அறிக்கையில் துறைக்கு தான் சுமார் 44,042 கோடி ரூபா. கடந்த ஆண்டை விட இந்த வருஷம் ஒரு 4,000 கோடி கிட்டத்தட்ட அதிகமாக ஒதுக்கீடு செய்கிறாங்க. காரணம், மாணவர்கள் நீங்கள் அரசாங்கம் கொடுக்குற திட்டங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி விலையில்லா மிதிவண்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சலுகைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மென்மேலும் வளர வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து இருந்தாலும் கல்வி தான் நிரந்தர சொத்து, அழியாத சொத்து என்பார்கள். அதனால தான் அரசாங்கம் நிதியே அதிகமாக ஒதுக்குறாங்க. அதனால் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள்லாம் நன்றாக படிக்க வேண்டும். இந்த பள்ளி கிட்டத்தட்ட 1000, 1500 மாணவர்கள் படிக்கிறாங்க. நிறையா பேராசிரியர்கள் இருக்காங்க.
நான் சொன்னது போல் அடுத்த விழாவுக்கு வரும்போது நீண்ட நேரம் பேசுகிறேன். நான் அமைச்சர் பேச வேண்டியது இருக்குது. அதனால் இங்கேருந்து ஆங்கிலத்தில் கேவியாட் என்பார்கள். ஏதாவது ஒரு கருத்து எம்எல்ஏ சொல்கிறதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, டஃப் லவ் அப்படின்பார்கள். அது பேராசிரியர் இங்கே இருக்க வாத்தியார்களுக்கும் பொருந்தும், பெற்றோர்களுக்கும் பொருந்தும். டஃப் லவ் என்பதால், டஃப் என்பது கடினமாக இருப்பது, லவ் என்பது அன்போடு இருப்பது. இது பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் பிள்ளைங்கிட்ட ஒரு டஃப் லவ் மெயின்டைன் பண்ணணும்பாங்க. ரொம்ப கடினமாக இருந்தால் பிள்ளைங்க முரண்டு பிடிக்கும், ரொம்ப பாசமாக இருந்தால் பிள்ளைங்க கெட்டு போயிடும். அதனால் ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ணி பிள்ளைங்களை வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே இருக்க ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நமது பள்ளியில் 1200 மாணவர்கள் படிக்கிறார்கள். கடந்த ஆண்டு வந்திருந்தேன், இந்த ஆண்டும் சொல்கிறேன். 100க்கு 95 எடுக்கிறாங்க, 96 எடுக்கிறாங்க, 99 எடுக்கிறாங்க. அதெல்லாம் பாராட்டக்கூட வேண்டிய விஷயந்தான், வாழ்த்து சொல்ல வேண்டிய விஷயந்தான். எல்லாத்துக்கும் மேலே 100% தேர்ச்சி பெற வேண்டும் மாணவர்கள். நம்ம பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் 100% தேர்ச்சி பெறணும். அதுக்கு நான் எல்லா இடத்தையும் சொல்வது போல் ஸ்கூலுக்கு ரெகுலராக வந்து வாத்தியார் கொஞ்சம் கேட்டாலே பாஸ் ஆகிடலாம். அதனால் வாத்தியார்களும் நமது பள்ளியிலே நம்ம வகுப்பறையில் நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு எவ்வளோ ஊக்குவிக்கிறீங்களோ அதே மாதிரி ஊக்குவிக்கிறது போல் கடைசி பெஞ்சில் இருக்க மாணவர்களையும் கருத்தில் கொண்டு அவர்கள் தேர்ச்சி பெறும் விதமாக நமது பள்ளியில் aranthangi பாய்ஸ் ஸ்கூலில் 100% இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு 11 மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்ற செய்தி வர வேண்டும். இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த முன்மாதிரி பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர்கள் பற்றாக்குறை அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சட்டமன்றம் நடக்கிறப்ப மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களிடத்தில் சொன்னேன், அண்ணா முன்மாதிரி பள்ளி நம்ம தொடங்கி வச்சுருக்கோம், ஆனால் இங்கே ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆமாம் இல்லை அப்படின்னு குறிச்சிக்கிட்டார். உடனே அப்போ வந்து கேட்டேன், ஓரளவு நிறைவேற்றி தந்திருக்காரு. கட்டணம் கேட்டிருக்காங்க. நானும் சட்டமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கிற நகர்மன்ற உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து விரைவில் கூடுதலான கட்டிடத்தை பெற்று தருவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை மேற்கொள்வோம். அதே மாதிரி ஒரு சில பணிகள், முக்கியமான பணிகள் நிறைவேற்றுவதற்கு மிகவும் சிரமப்படுறாங்க. ஆசிரியரை மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த கல்வியாண்டு முடிந்து அடுத்து தொடங்குறப்போ அதற்கான பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஏதோ ஒரு வகையில் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்தும் அதை நியமித்து தருவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் செல்லத்துரை அவர்கள், மரியாதைக்குரிய எல் குமார் அவர்கள், மரியாதைக்குரிய திரு நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு மூர்த்தி அவர்கள், முத்து கிருபாகரன் அவர்கள், அசாருதீன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் சத்யசீலன் அவர்கள், மரியாதைக்குரிய நகர்மன்ற உறுப்பினர் முருகன் அவர்கள், காளிதாஸ் அவர்கள், சிக்கந்த் அவர்கள், பழனிக்குமார் அவர்கள், விஜி செந்தில்குமார் அவர்கள், மன்னகுடி சோம் அவர்கள், சந்தோஷ் அவர்கள், ரத்னக்கோட்டை முருகன் அவர்கள், சபேசன் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பெரியவர்கள், நண்பர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நமது ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் கோயிண்டன் இங்கே இருக்கார், வாழ்த்துக்கள். அப்படி நிறைய பேர் இந்த விழாவில் நமக்கு தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க எல்லாம் கலந்துட்டு இருக்காங்க. மாணவ செல்வங்கள் இப்போ வந்து 10 சந்திக்க இருக்கீங்க. அதனால இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். 10, 11 படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தைரியமாக பொதுத் தேர்வை நீங்கள் சந்தியுங்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் தொடங்குவதற்கு முன்பு உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி +2 படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்கான பயணம். +2 தேர்வு முடிச்சுட்டு நம்ம ஸ்கூலுக்கு வரப்போகிறது கிடையாது. அடுத்து கல்லூரியை நோக்கி உங்கள் பயணம் இருக்கும் என்பதை தெரிவித்து இந்த பகுதியினுடைய கல்வி வளர்ச்சிக்காக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரியா ஆட்சியில் இருந்தப்போ 2006-11 ஆட்சி காலத்தில் நம்ம தொகுதிக்கு ஒரு பொறியியல் கல்லூரி தொடங்குறதுக்கான நடவடிக்கைகள் இடத்தை பார்த்தோம், தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. அடுத்த ஆண்டு போய் இடம் கிடைக்கலன்னு சொன்னாலும் சரி ஒரு கலை அறிவியல் கல்லூரியாச்சும் தொடங்குங்கன்னு சொல்லி தலைவர் கலைஞர் கொடுத்தார். அது கல்லநேந்தலில் செயல்பட்டு வருது. கிட்டத்தட்ட 3000 மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியை தந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்காக பெண்களுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தியிருக்கிறார். 4,81,000 மாணவிகள் அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகிறார்கள். இந்த ஆண்டு முதல் உங்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்திற்கு என்ன பெயர் வச்சிருக்கார் தெரியுமா? தமிழ் புதல்வன் என்கின்ற அந்த பெயரில் உங்களுக்கு மாதா மாதம் 1000 வழங்குகின்ற திட்டத்தை வழங்க இருக்கிறார். அதனால தான் +2 தேர்வு எழுதுகின்ற மாணவ செல்வங்களுக்கு கூடுதல் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கல்வி அடுத்த கட்டமாக உங்களுடைய பயணம் கல்லூரி கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. கல்வியால் நாம் எதையும் சாதிக்க முடியும். உலகில் இருக்கின்ற நல்வழியில் மாற்றக்கூடிய ஆயுதம் கல்விதான் என்று சொன்னான் நெல்சன் மண்டேலா. பிச்சை புகினும் கற்கே நன்றே என்று சொன்னார் ஔவையார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்புடைத்து என்று சொன்னார் வள்ளுவர். நாம் படிக்கின்ற கல்வியானது உங்களோடு முடிந்து விடுவதில்லை, அடுத்து இருக்கின்ற 7 தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டியது. நான் பேசுகிறப்பவே நிறைய பேர் தலையை குனிஞ்சிட்டு இருக்கீங்க. கல்வி படிப்பதற்காக தலை குனிகின்ற பொழுது உங்களை தலை நிமிர வைப்பது கல்வி என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஓகே. ரைட். எடுத்து.